அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநரையா போற்றி என்று கோச்சார கிரகங்களின் நவகிரகங்களின் சஞ்சாரங்களை பற்றி மிகவும் தெளிவாக சொல்கிறேன். மிதுன ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதம் என்பது செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் ஆறு பதினொன்று கூடிய ருண சத்ருஸ்தானாதிபதி சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர். உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதியாகவும் கடனாளியாகவும் வேலைகளை கொடுக்கக்கூடியவராகவும் அவர் மண்மனை வாகனங்களை குறிக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய லாபாதிபதி மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு சோதிட சம்பந்தப்பட்ட துறைகளிலே, கணினி துறையிலே இருக்கின்றவர்களுக்கும், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறைகளிலே, வாத்தியார் துறையிலே இருக்கின்றவர்களும், சோதிட துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதம் என்பது தை பிறந்தால் நல்லதொரு வழியை பிறக்கின்றது. முயற்சி சாணாதிபதி அஷ்டமாசானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலே செவ்வாயும் செவ்வாயும் புதனும் ஒன்று கொண்டு ராசிநாதன் பலமாக ஏழாம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று ராசியை பார்த்தாலும் கூட செவ்வாய் பகவான் ஒன்று கொண்டு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய வேதகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் புதனும் ஒன்று கொண்டு பார்வை செய்கின்றது என்பது தை மாதம் ஒன்பதாம் தேதியில் பிறகு இந்த மாதங்கள் தை மாதங்கள் முழுக்க சகோதர சகோதரிகளால், அதிலும் குறிப்பாக சகோதரிகளால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இதனால் வரை வக்ரகதியில் இருந்தவரும் தை ஒன்பதாம் தேதியில் உங்களுடைய ராசியை வந்தடைகின்ற அமைப்பு என்பதும் செவ்வாயும் புதனும் ஒன்றுக்கொன்று சமசக்தம பாதையிலே பார்வையிலே பார்த்து கொண்டு இருக்கின்ற அமைப்பு என்பது தை மாதங்கள் முயற்சி சாணாதிபதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது எடுக்கின்ற காரியங்கள் தடை தாமதங்களுக்கு பிறகு ஒரு சில சித்திகளை சித்திகளையும் யோகங்களையும் பெறுகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. அதே சமயத்தில் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியும் என்று சொல்லக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்கார கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் பாக்கியாதிபதியின் அனுக்கிரகம் உங்களுக்கு முயற்சி ஸ்தானங்களிலே இருக்கின்ற காரணங்களாகலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே சகலவிதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது தை மாதம் தை மர தை மாதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கின்ற மாதமாக பிறந்திருக்கின்றது. ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு இது ஒரு காற்று ராசியாகவும் மிதுன ராசி உபய ராசியிலே சூறாவளி காற்றை போன்று மின்னக்கூடிய ஒரு புத்தி தெளிவு புத்திசாலித்தனம் படைத்த புதன் பகவானுடைய புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த நேயர்களுக்காக மிகவும் அற்புதமான யோக பலன்களை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களிலே உங்களுடைய ஸ்தான பலங்கன் என்பது சந்திரனுடைய ராசியிலே இரண்டாம் இடத்தை விதி அமைய பெற்றும் ஆறு பதினொன்று லாபாதிபதி இரண்டாம் இடத்திலே அமைகின்றதும் முயற்சி சாணாதிபதி அஷ்டம ஸ்தானத்திலே சூரிய பகவான் இரண்டாம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்வை செய்கின்றது என்பது உங்களுடைய முயற்சி சாணாதிபதியும் லாபாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் ஒன்று கொண்டு பார்வை செய்கின்ற செய்கின்ற அமைப்பு என்பது உங்களுடைய தகப்பன்களால் நல்லதொரு ஆதாயங்களையும் தகப்பனார்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாகவும் சகோதரிகளுக்கு செலவு செய்கின்ற விதம் பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாகவும் மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மிதுன ராசி நேர்களுக்கு தை மாதங்களிலே ராசிநாதன் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்ற ராசியை பார்க்கின்ற அமைப்பு மட்டுமல்லாது தனஸ்தானாதிபதி சந்திரன் தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடியவர் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியிலே அமைய பெற்ற இந்த மாதம் என்பது செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றது மட்டுமல்லாது மிதுன மிதுன ராசியிலேயே ராசி புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலேயே அமைய பெற்றும் நட்சத்திரம் புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலே அமைய பெற்றும் கரணம் பவகரணத்திலேயும் அமைய பெற்றும் வளர்ப்பிறை திதியிலும் யோக தேவதை அதிதியாக வளவு வந்து காளி துர்க்கையை வழிபட்டு வர நல்லதொரு யோக பலன்களையும் ஒரு சிலர் ஐயப்பனை வழிபட்டு வரவும் இந்த மாதங்களில் சகல விதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. முயற்சிகள் என்று சொல்ல சொல்கின்ற நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திற்கும் தூண்டு தூண்டுகோல் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய வீரியம் வீர தீர பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதி தகப்பன்காரகன் அஷ்டமஸ்தானத்திலும் மறைந்து இரண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்ததிபதி ராசியிலையும் ஒன்று கொண்டு மாறி உங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலேயே தை மாதங்களிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு சில சட்ட சிக்கலுக்கு பிறகு பொருளாதாரத்திலே நல்லதொரு வளர்ச்சிகளை பெறுகின்ற மாதம் என்பது தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த தை மாதங்களிலே ஐந்தாம் இடத்ததிபதி தை மாதங்கள் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுடைய சுக்கிர பகவான் பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புதமான யோக பலன். பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்று நாலாம் இடத்தை உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து பார்க்கின்ற பொழுது இங்கே வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியதற்கும் தொழில் மேன்மைகளை பெறுகின்ற பெண்களால் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் குருவின் பார்வை நாலாம் இடத்திலே விழுகின்ற ஒரு சிலருக்கு தாய்மார்களால் நல்லதொரு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடியதும் சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் இரண்டாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இரண்டாம் இடத்திலே பொருளாதாரத்தில் உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அவர் முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்ற பொழுது ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுகின்றது. சனி பகவான் பாக்கியாதிபதி பலம் பெற்று முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனார்களால் உயர்ந்த மனிதர்களால் நல்லதொரு அங்கீகாரம், சுக்கிரனும் சனியும் சேர்ந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதும் இது ஒரு ஸ்திர ராசி நிரந்தரமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு ஒரு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் குருவின் பார்வை என்பது உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆறாம் இடம் வேலை தொழில்களிலே நோய்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், கணவன் மனைவிகளிலே ஒரு சில நேரங்களில் இந்த மாதங்களிலே புதனும் செவ்வாயும் பார்த்து கொள்கின்ற பொழுது கருத்து வேறுபாடுகள், கூட்டாளிகளால் கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்றதும், சகோதரர்களால் கருத்து வேறுபாடுகள் வருகின்றதும், ஒரு சிலருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட இடங்களிலே நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் மருத்துவம் சென்று வருகின்றதற்கும் மருத்துவமனை சென்று வருகின்ற ஒரு யோக பலன்களும் இந்த மாதங்களிலே மிதுனராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கின்றது. இந்த புதனும் செவ்வாயும் ஒன்று கொண்டு பார்வை பெரிய ஒன்று கொண்டு பார்த்து கொள்கின்ற பொழுது கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதங்களிலே மிதுனராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே புதன் பகவான் உங்களுடைய இந்த தை மாதங்கள் பதினேழு தேதிக்கு பிறகு அவர் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும், புதனும் சூரியனும் புதாதித்ய யோகத்திலேயும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய புதன் பகவான் நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனும் முயற்சி சாணாதிபதியும் சேர்ந்து புதாதித்ய யோகத்திலேயே இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமும், சுக்கிரனும் முயற்சி சாணத்திலே பாக்கியாதிபதி முயற்சி சாணத்திலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்து சித்தியாகின்றது. எழுத்துத்துறையிலே பேச்சுத்துறையிலே இருக்கின்றவர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேர்களுக்கு சகலத்தையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பத்தாம் இடத்திலே ராகு இருக்கின்ற பொழுது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கின்றது பொழுதும் வேலை கிடைக்கின்றது. வெளியூர் வெளிநாடு பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது அந்நிய தேசங்கள் சென்று வருகின்றதற்கும் அந்நிய தேசங்களில் இருந்து தன்னுடைய சொந்த நாட்டிற்கு வருகின்றதற்கும் இடம் பெயர்கின்றதற்கும் இடம் பெயர்கின்ற இரண்டாம் இடத்ததிபதி சந்திர பகவான் என்று சொல்லக்கூடியவர் நீர் ராசி அதிபதியே ராசியிலே இருந்து அமர்கின்ற அமர்கின்றதுனாலே தாய் தகப்பனால் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே மிதுன ராசிக்கார நேர்களுக்காக தொட்டதெல்லாம் பொன்னாக யோகமாக மாறுகின்ற ஒரு மாதம் என்பது அஷ்டம சனி ஏழரை சனியின் தாக்கங்கள் இல்லாமல் திரிகோணத்திலிருந்து அடுத்து சனி பகவான் மார்ச் முப்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பத்தாம் இடத்திலே வருகின்ற பொழுதும் ஒன்பதாம் இடத்திலே ராகு பகவான் வருகின்ற பொழுதும் அபார வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது பற்பல யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக நாலாம் இடத்திலே கேது பகவானும் குரு பகவான் கேதுவை பார்க்கின்ற காரணத்தினாலே தடை தாமதம் இல்லாத ஒரு அமைப்புகளிலே மிதுன ராசிக்கார நேர்களுக்கு சென்று கொண்டு இருக்கின்றது. சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் இந்த தை மாதங்களிலே முயற்சி சனாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு சகோதர சகோதரிகளால் தடை தாமதங்களையும் பெற்றோர்களால் ஒரு சில தடை தாமதங்களையும் வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பதும் ஒரு சிலருக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே சகலத்தையும் வெல்லக்கூடிய குருவின் பார்வை சூரியன் மேல் இருக்கின்ற காரணங்களாலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் அது யோக பலன்களையும் அற்புதமான வெற்றிகளையும் உயர்வுகளையும் தொழில் மேன்மைகளையும் ஆறாம் இடத்ததிபதி ராசியிலே இருக்கின்ற அமைப்பு என்பது பதினோராம் இடத்ததிபதியாகவும் இருக்கின்ற மூத்த சகோதரர்களின் அன்பு ஆதரவுகளை அபிலாஷைகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு அவர்களால் உங்களுக்கு பொருளாதார ரீதியிலே உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த தை மாதங்களிலே கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது வேலை கிடைக்காதவர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கின்றது, தொழில்களிலே மேன்மை கிடைக்கின்றது. பத்தாம் இடத்திலே சுக்கிர பகவான் செல்கின்ற பொழுது பெண்களால் ஆதாயங்கள் கிடைக்கின்றது.
களத்திர சாணம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகனம் சொத்து சுகங்கள் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு ஆகின்றது மட்டுமல்லாது தேவகுருவும் அசுரகுருவும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகின்றது மட்டுமல்லாது உங்களுடைய ஆறாம் இடத்தையும் குருவின் பார்வை விழுகின்றதுனாலே வேலை தொழில்களிலே நோயினால் தொந்தரவு இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றம். எட்டாம் இடத்தை குரு பார்வை சரராசியை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு அமைப்புகள் வெளியூர் தூர தேசங்கள் சென்று வருகின்றதற்கு அற்புதமான யோக பலன்களையும் தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு திரிகோணத்திலேயே இருக்கின்ற கேந்திர சாணங்களிலேயே இருக்கின்ற காரணத்தினாலே பற்பல யோக பலன்களை தாங்கி தை மாதம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இந்த மாதம் என்பது தாயின் அன்பு தகப்பனின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. கூட்டாளி உறவினர்கள் நண்பர்களால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு தாய் மாதம் என்பது பரிபூர்ணமாக வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்ற மாதம் நல்லதொரு யோக பலன்களை உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்ற மாதமாக இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.